புரட்சி புயல் மக்கள் தலைவர் ஐயா வைகோ அவர்களின் வீர நடை. மதுரை மேலூர் மூவேந்தர் பண்பாட்டுக் கழக திருமண மண்டப வளாகத்தில் இன்று காலை அரங்கேறியது ஒரு வரலாற்று தருணம். மறுமலர்ச்சி நடைபயண வீரர்களின் அணிவகுப்பை பார்வையிட அதே போர்க்குணத்துடன் களமிறங்கினார் கழக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள். முன்னதாக அணிவகுப்பு மேடையில் நின்று கழக கொடியினை ஏற்றி வைத்து தொண்டர்களின் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வினை உத்வேகத்துடன் பார்வையிட்டார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மறுமலர்ச்சி நடைபயணத்தின் போது காஞ்சி மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் எந்த கம்பீரத்தோடு தொண்டரணிச் சீருடையில் நின்றாரோ அதே மிடுக்கு சுமார் இருபத்திரண்டு ஆண்டுகளுக்கு பின்னரும் காலங்கள் கடந்தாலும் அதே வேகம், அதே விவேகம், சற்றும் குறையாத அதே கம்பீரம். அந்த தொண்டரணிச் சீருடையில் தலைவர் ஐயா வைகோ அவர்களை காண்பது தொண்டர்களுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. தலைவரின் தலைமையில் அணிவகுக்கும் இந்த வீரம் செறிந்த நடைபயணம் கழக வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை படைக்கிறது. இடம் மேலூர், மதுரை.